படத்துக்கு கண்டிப்பாகவே முக்கியமான ஒரு விஷயம் the flavour is the songs. அது வந்து ரொம்ப வருடமா ஒவ்வொரு வாட்டியுமே நம்மளை வந்து என்ன எப்போ எங்கேருந்து யோசிக்கிறாரு, என்ன மாதிரி மியூசிக் is giving அப்படின்றது ஒரு ஒரு வாட்டியுமே நம்ம இன்ஸ்பயர் ஆகிட்டே தான் இருக்கோம் சார் கிட்ட. அண்ட் முக்கியமாக இந்த சாங் மாயோனே அப்படின்னு எல்லாம் அழுவுறீங்கன்னு தெரியுது. இதை கண்டிப்பா ரீல்ஸா எடுத்து போடுங்கன்னு தெரிஞ்சுதான் நான் பாடினேன் இல்லைங்களா? கை தட்ட மாட்டீங்களா அண்ணா? இருங்க இருங்க, அண்ணனை கொஞ்சம் கூல் பண்ணலாம் தான் கேட்டேன். பட் எனிவேஸ், ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியுமே ஒவ்வொரு சாங்கை வந்து அடுத்த கட்டம் நம்மளுக்கு எடுத்துட்டு போறது தான் Imman sir. So sir always எனக்கு என்ன, நான் உள்ள வரும்பொழுது நான் கேட்டேன் இமான் சார் வரலையா, டக்குன்னு வந்தாரு. அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக மாறி இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் லெவல்ல வந்து எப்பவுமே தன்னை இளமையாக வைத்துக் கொள்பவர் தான் நம்மளோட இமான் சார் அப்படின்னு சொல்லி, sir please share few words.
எல்லா துதி கன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. அஹ், மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அண்ட் வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அஹ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நான் தான் கிங்கு. ஜிஎன் அன்புச்செழியன் அவர்கள் அவருடைய கோபுரம் ஃபிலிம்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார துரை அண்ட் மருது ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு அவரும் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு இந்த படம் தயாரிக்கிறாரு. அவர் அவருடைய படத்தில் மீண்டும் இணைவதில் எனக்கு மகிழ்ச்சி. ஆம், அன்பு சார் பேர்லேயே அன்பு இருக்குது, பட் என்கிட்ட கொஞ்சம் பேரன்பு இருக்குது அப்படின்னு, என் மேலே பேரன்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் எந்த படம் ஆரம்பிக்கும் போதும் அது ஆம், இமான் இசை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர் அவர். முதன் முதல்ல எனக்கு தெரிஞ்சு பாண்டிய நாடு திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் தான் சார் நான் சந்தித்தேன். ஸோ அதுலேருந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம் இது. ரொம்ப சுகமான பயணமாக இருக்குது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நம்மளுடைய செல்வி, ஐ மீன் டாட்டர் சுஷ்மிதா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெல்கம்மா, and you have a long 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 way to go and this will be a wonderful beginning. இங்கே நான் தான் கிங் வந்து ஒரு நல்ல பிகினிங்காக இருக்கும். அண்ட் சந்தானம் சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணோன்ட்டு அது அது ரொம்ப நாள் ஒரு ஆசை. அஹ் நிறைய படங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி நடக்காமல் போச்சு. பட் இந்த படத்தில் எல்லாமே சேர்ந்து வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவருடைய ஒன் லைஸ் ஒன் லைனர்ஸ்க்கு வந்து என்னுடைய ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து பெரிய ஃபேன் சார். ஸோ அது ரொம்ப க்ளோஸ் க்ளோஸாக இருந்து அந்த டைலாக்ஸ்க்கெல்லாம் கேட்டு அதுக்கு வந்து பின்னணி இசை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதில் அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் ஹீரோயின் பிரியா அவர்கள் அஹ், நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு ஹீரோயின், எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு முகம் அவங்களுக்கு இருக்குது. அண்ட் நிறைய அந்த மாதிரி முதல் பட ஹீரோயின்களுக்கு வந்து அண்டு சில ஒரு சில ஹீரோயின்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக வந்து பாடல் அஹ், அமைஞ்சிருக்கு. அது என்னுடைய கெரியர்லேயே நிறைய அந்த மாதிரி அஹ், ஹீரோயின்ஸ் நான் வந்து பார்க்குறேன். அது ஷெரின் ஸ்ருங்கார் ஃப்ரம் அழகிய சுறா டைம்லேருந்து சொல்கிறேன். அது அப்புறம் சொல்லிட்டா தேவகாதலை வந்து லக்ஷ்மி மேனன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளத்தை கொடுத்தது. ஓ மேல ஒரு கண்ணு பாடல் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு ஒரு முக்கியமான அடையாளத்தை கொடுத்தது. ஆஹ் ஊதா கலர் ரிப்பன் வந்து ஸ்ரீதேவி அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. அண்ட் இது மாதிரி நிறைய இந்த எப்போவுமே ஒரு ஒரு சாங் ஒர்க் ஆச்சுன்னா அது வந்து ரிப்பீட்டடாக ஒரு ஒரு சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ முகம் வந்து பரிச்சயமாகும். ஸோ அது அவங்கள அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டூலாக இருக்கும் எப்போவுமே பாடல்கள். ஆஹ் அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களுக்கு கூட மேலே கூட வச்சு அமைஞ்சது. இந்த மாதிரி நிறைய ஆஹ் பாடல்கள் இருக்குது. கையில் ஆனந்திக்கு ஏன் ஆளை பார்க்க போகிறேன். ஸோ அந்த மாதிரி இங்கே மாயோனை அப்படின்ற பாடல் வந்து பிரியா அவர்களுக்கு வந்து அமைந்தது தான். இறைவன் கொடுக்குறாரு, அதை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படி தான். ஸோ அப்படி வந்து அமைந்த ஒரு ஒரு நல்ல பாடலாக இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அண்ட் முக்கியமாக நல்ல ஒரு மெலோடியஸ் சாங் வந்து சந்தானம் சார் படங்களில் அதிகம் இருப்பது இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கே இருக்குது. ஏன்னா சாரும் கொஞ்சம் கூச்சப்படுவார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மெலடி சாங்க்கெலாம் எப்படி நம்ம முகத்தை வச்சுட்டு நடிக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன கூச்சம் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கூச்சம் முழுமையாக கலைந்தது.